அன்பான இறை மக்களை, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்று நாம் முப்பத்தி மூன்று நாள் அர்ப்பண ஜெபத்தின் இருபத்தி ஐந்தாவது நாள் ஜெபத்தை ஜெபிக்க இருக்கிறோம். இன்றைய தினத்தில் நாம் திருப்பலியில் கலந்து கொண்டு நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். ஞாயிறு திருப்பலியில் கலந்து கொள்ளும் போது நம் ஆண்டவரின் உடனிருப்பு இந்த வாரம் முழுவதும் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்தும். தினமும் தவறாமல் இறை வார்த்தை வாசித்து ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோவை எல்லா வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பி எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து ஜெபிக்க உதவி செய்யுங்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உமது பரிசுத்த ஆவியின் தூண்டுதலால் எங்கள் கிரியைகளுக்கு முன் செல்வீராக. உமது வரப்பிரசாத உதவியால் அவைகளை நீரே முற்று பெற செய்வீராக. இதனால் எங்களின் சகல ஜபங்களும் ஞான கிரியைகளும் உம்மால் தொடங்கப்பட்டு உம்மாலேயே முடிவடைய கடவன. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆமேன். தேவ சம்பந்தமான புண்ணியங்களை கேட்டு மன்றாடுவோமாக. விசுவாசம். என் சர்வேஸ்வரா சுவாமி, திருச்சபை விசுவசித்து கற்பிக்கிற சத்தியங்களை எல்லாம் தேவரீர் தாமே அறிவித்திருப்பதினால் நானும் உறுதியாக விசுவசிக்கிறேன். ஆமேன். நம்பிக்கை. என் சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் வார்த்தை பாடு கொடுத்திருக்கிறபடியினால் இயேசுநாதர் சுவாமி பாடுபட்டு சிந்தின திரு இரத்த பலன்களை பார்த்து என் பாவங்களை எல்லாம் பொறுத்து எனக்கு உம்முடைய வரப்பிரசாதங்களையும் மோட்ச பாக்கியத்தையும் தந்தருள்வீர் என்று முழுமனதோடு நம்பியிருக்கிறேன். ஆமேன். தெய்வ சிநேகம். என் சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீர் மட்டில்லாத சிநேகத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதுனாலே எல்லாவற்றுக்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு நேசிக்கிறேன். மேலும் உம்மை பற்றி என்னை நான் நேசிக்கிறது போல மற்றெல்லோரையும் நேசிக்கிறேன். ஆமேன். மாதாவுக்கு பாத்திமா அர்ப்பண ஜெபம். எங்கள் அன்பு தாயும் அரசியுமான மரியாயே, ரஷ்யாவை மனந்திருப்பி உலக மக்களுக்கு சமாதானம் தருவேன் என்று பாத்திமாவில் வாக்களித்தீரே. எங்களுடையவும் உலகத்தினுடையவும் பாவங்களால் உமது மாசற்ற இருதயத்துக்கு நேர்ந்த சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு பரிகாரமாக எங்களுக்கு வருகிற துன்பங்களை பரித்தியாகமாக ஏற்றுக்கொள்கிறோம். ஐம்பத்து மூன்று மணி ஜெபமாலையை தியானித்து சொல்வோம். எங்களை உம்முடைய மாசற்ற இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கிறோம். அதன் அடையாளமான கார்மேல் உத்தரியம் அணிகிறோம். இவ்வர்ப்பணத்தை அடிக்கடி விசேஷமாய் சோதனை நேரத்தில் புதுப்பிப்போம் தாயே. ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மாதாவுக்கு நாம் செய்யும் இவ்வர்ப்பணத்தின் அடையாளம் கார்மேல் உத்தரியம் அணிந்திருத்தலாகும். உத்தரிய சாலையில் சேர்ந்து அதை அணிவோமாக. ஞானஸ்நான வார்த்தை பாட்டை புதுப்பித்தல். நான் என் ஞானஸ்நானத்தில் அனைவருக்கும் கொடுத்த வார்த்தை பாடுகளை அவர் முன்பாக புதுப்பித்துக் கொள்கிறேன்.
பிசாசையும் அவன் கிரியைகளையும் அவன் ஆரவாரங்களையும் முழு மனதோடு விட்டு விடுகிறேன். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார் என்றும் நமக்காக பாடுபட்டார் என்றும் விசுவசிக்கிறேன். பரிசுத்த ஆவியையும் பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருச்சபையையும் அஜிஷ்டவர்களுடைய சமூக பிரயோசனத்தையும் பாவ பொருத்தலையும் சரீர உத்தானத்தையும் நித்திய ஜீவியத்தையும் விசுவசிக்கிறேன். மாதாவுக்கு அடிமை சாசனம். சகல மோட்சவாசிகளுக்கு முன் கடவுளின் கன்னித்தாயான அமலோற்பவ மரியாயே, உம்மை என் அன்னையாகவும் ஆண்டவளாகவும் தெரிந்து கொள்கிறேன். உமது அடிமையாக என் சரீரத்தையும் ஆத்துமத்தையும் என் உள் எண்ணங்களையும் ஐம்புலன்களையும் என் எல்லாவற்றையும் என் ஜீவிய காலம் முழுவதும் நான் செய்யும் நற்கிரியைகளையும் பலன்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். இப்பொழுதும் எப்பொழுதும் கடவுளின் அதிமிக ஸ்தோத்திரத்துக்காக உமது பிரியப்படி நீரே முழு உரிமையுடன் என்னை ஆண்டு நடத்த கையளிக்கிறேன். ஆமீன். மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சண்யமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சண்யமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே என் இரட்சண்யமாயிரும். பரிசுத்த ஆவி ஜெபம். பரிசுத்த ஆவியே, தேவரீர் எழுந்தருளி வாரும். பரலோகத்திலிருந்து உம்முடைய திவ்ய பிரகாசத்தின் கதிர்களை வரவிடும். தரித்திரருடைய பிதாவே, கொடைகளை கொடுக்கிறவரே, இருதயங்களின் பிரகாசமே, எழுந்தருளி வாரும். உத்தம ஆறுதலானவரே, ஆத்துமங்களுக்கு மதுரமான விருந்தாளியே, பேரின்ப ரசமுள்ள இளைப்பாற்றியே, பிரயாசத்தில் சுகமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் தேற்றரவே, எழுந்தருளி வாரும். வெகு ஆனந்தத்தோடு கூடியிருக்கிற பிரகாசமே, உம்முடைய விசுவாசிகளின் இருதயத்தின் உற்பணங்களை நிரப்பும். உம்முடைய தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. அசுத்தமாயிருக்கிறதை சுத்தம் பண்ணும், உலர்ந்ததை நனையும், நோவாயிருக்கிறதை குணமாக்கும், வணங்காததை வணங்க பண்ணும், குளிரோடு இருக்கிறதை குளிர் போக்கும், தவறினதை செம்மையாய் நடத்தும். உம்மை நம்பின உம்முடைய விசுவாசிகளுக்கு உம்முடைய திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணியத்தின் வே பேறுகளையும் நல்ல மரணத்தையும் நித்திய மோட்ச ஆனந்தத்தையும் எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமீன். சமுத்திரத்தின் நட்சத்திரமே, சமுத்திரத்தின் நட்சத்திரமே வாழ்க. கடவுளின் கருணையுள்ள தாயே, எப்பொழுதும் கன்னிகையே, மோட்சத்தின் இனிய வாசலே வாழ்க. கபிரியேல் தூதன் உரைத்த மங்கள வாழ்த்துரையை ஏற்று ஏவையின் பெயரை மாற்றிய தாயே, சமாதானத்தில் எங்களை நிலைநிறுத்துவீராக. குற்றவாளிகளின் பாவ விலங்கை அறுப்பீராக.
பாவ இருளில் உள்ளோருக்கு ஒளி அருள்வீராக. எங்கள் எல்லா தீமைகளையும் நீக்கி நலன் அனைத்திற்காகவும் மன்றாடுவீராக. தாயென்று உம்மை காட்டும் எங்களுக்காக உமது மகவாக பிறந்த தேவசுதன் உம் மன்றாட்டின் மூலம் எங்கள் வேண்டுதலை ஏற்பாராக. கன்னியருள் சிறந்த கன்னிகையே, அனைவரிலும் மிக சாந்தமுள்ள அன்னையே, எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை விடுவியும். சாந்தமும் கற்பும் உள்ளவர்களாக்கும். பழுதற்ற வாழ்வை எங்களுக்கு தாரும். உமது குமாரன் இயேசுவை நாங்கள் கண்டு என்று மகிழ்ந்திருக்க எங்கள் பாதையை பாத்திரமாய் காத்தருள்வீராக. தேவ பிதாவுக்கும் துதி, உயர் கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுக்கும் திருத்துவரான ஏக கடவுளுக்கும் புகழ்ச்சியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமீன். மரியாயின் கீதம். என் ஆத்துமம் ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்றது. என் இரட்சணியமாகிய சர்வேசுண்டத்தில் என் மனமும் ஆனந்தமாய் எழும்பி மகிழ்கின்றது. ஏனெனில் தனது அடிமையானவளுடைய தாழ்மையை கிருபாகடாட்சத்தோடு பார்த்தருளினார். ஆகையால் இதோ இக்காலம் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். ஏனெனில் வல்லபமிக்கவர் பெருமையுள்ளவைகளை என்னிடத்தில் செய்தருளினார். அவருடைய நாமம் பரிசுத்தமுள்ளது. அவருடைய கிருபையும் தலைமுறை தலைமுறையாக அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மேல் இருக்கிறது. அவர் தம்முடைய கரத்தின் வல்லமையை காட்டியருளினார். தங்கள் இருதய சிந்தனையில் கர்வமுடையவர்களை சிதறடித்தார். வல்லபமுடைத்தானவர்களை ஆசனத்திலே நின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார். பசித்திருக்கிறவர்களை நன்மைகளால் நிரப்பி செல்வர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார். தமது கிருபையை நினைவு கூர்ந்து தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலை ஆதரித்தார். அப்படியே நமது பிதாக்களாகிய அபிரகாமுக்கும் ஊழியுள்ள காலம் அவர் சந்ததியாருக்கும் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருந்தார்.
இந்த முதல் வாரத்தில் தினமும் நாம் செய்ய வேண்டிய ஜெபங்கள்: பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரனின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. அஜிஷ்ட தமத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. பிதாவிடமிருந்தும் சுதனிடமிருந்தும் புறப்படுகிறவரான பரிசுத்த ஆவியே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிதாவுக்கும் சுதனுக்கும் சரி சமமானவராயிருக்கிற பரிசுத்த ஆவியே, எங்கள் இருதயங்களில் எழுந்தருளி வாரும். பிதாவின் வாக்குறுதியாக இருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. மோட்ச பிரகாசத்தின் கதிரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி. சகல நன்மைகளுக்கும் காரணமாயிருக்கிறவரே, எங்களை தயபண்ணி ரட்சியும் சுவாமி.
பரலோக நீரின் சுனையே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. எரித்து பட்சிக்கிற நெருப்பாயிருக்கிறவரே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பற்றி எரியும் சிநேகமாயிருக்கிறவரே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. ஞான அபிஷேகமாயிருக்கிறவரே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பரம அன்பின்டேவும் சத்தியத்தின்டேவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. ஞான ஸ்நானத்தின்டேவும் அறிவினுடையவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. ஆலோசனையின்டேவும் திடத்தின்டேவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. புத்தியினுடையவும் பக்தியினுடையவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. தெய்வ பயத்தினுடைய ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. வரப்பிரசாதத்தின்டேவும் ஜபத்தின்டேவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. சமாதானத்தின்டேவும் சாந்தத்தினுடையவும் ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. உகந்த கடவுளின் கொடையாகிய பரிசுத்த ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பிரபஞ்சத்தை நிரப்புகிறவரான பரிசுத்த ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. சர்வேசுடைய பிள்ளைகளின் சுவீகாரமாகிய பரிசுத்த ஆவியே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பாவத்தின் மட்டில் பயங்கரத்தை பரிசுத்த ஆவியே எங்களிடம் மூட்டி அருளும். இப்பூ உலகின் முகத்தை பரிசுத்த ஆவியே வந்து புதுப்பித்தருளும். எங்களுடைய ஆத்துமங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய ஒளியை பொழிந்தருளும். எங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்த ஆவியே உம்முடைய நெறியை புதுப்பித்தருளும். உம்முடைய சிநேகத்தின் சுவாலையினால் பரிசுத்த ஆவியே எங்களை பற்றி எரிய செய்தருளும். உம்முடைய வரப்பிரசாத பொக்கிஷங்களை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு திறந்தருளும். நன்றாக ஜெபிப்பதற்கு பரிசுத்த ஆவியே எங்களுக்கு படிப்பித்தருளும். உம்முடைய பரலோக ஏவுதல்களினால் பரிசுத்த ஆவியே எங்களை ஒளிர்வித்தருளும். இரட்சணியத்தின் பாதையில் பரிசுத்த ஆவியே எங்களை நடத்தி அருளும். அவிசுவாசமாயிருக்கிற ஒரே ஞானத்தை பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தருளும். நன்மை செய்யும் பயிற்சியிலே பரிசுத்த ஆவியே எங்களை தூண்டி அருளும். எல்லா புண்ணியங்களின் பேறு பலன்களையும் பரிசுத்த ஆவியே எங்களுக்கு தந்தருளும். நீதியிலே நிலைத்து நீடித்திருக்கும்படி பரிசுத்த ஆவியே எங்களுக்கு உதவி அருளும். எங்களுடைய நித்திய வெகுமானமான பரிசுத்த ஆவியே நீரே இருப்பீராக. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுடைய செம்மறியே, உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களிடம் அனுப்பி அருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுடைய செம்மறியே, பரிசுத்த ஆவியின் வரங்களை எங்கள் ஆத்துமத்தில் பொழிந்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசுடைய செம்மறியே, ஞானத்தின் தேவும் பக்தியின் தேவும் ஆவியை எங்களுக்கு தந்தருளும். பரிசுத்த ஆவியை எழுந்தருளி வாரும். உம்முடைய விசுவாசிகளின் இருதயங்களை நிரப்பும். அவைகளில் உம்முடைய சிநேக அக்கினியை மூட்டியருளும். ஜெபிப்போமாக. இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய தெய்வீக ஆவியானவர் எங்களை பிரகாசப்படுத்தி பற்றி எரிய செய்து பரிசுத்தப்படுத்தும்படி எங்களுக்கு அருள்வீராக. இதனால் அவருடைய மோட்ச பணி பொழிதலினால் எங்களை ஊடுருவி நாங்கள் நற்கிரிகைகளில் மனமுடையவர்களாக செய்தருளும். உம்மோடும் அதே பரிசுத்த ஆவியோடும் ராஜ்யபாரம் செய்கிற எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.
தேவமாதாவின் பிரார்த்தனை. சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. அஜிஷ்ட தமதிருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. அஜிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சர்வேசன் அஜிஷ்ட மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுக்குள்ளே உத்தம அஜிஷ்ட கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவினுடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருச்சபையினுடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ வரப்பிரசாதத்தின் மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த விரத்தியாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பழுதற்ற கன்னிகையாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னி சுத்தங்கெடாத மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா அன்புக்கு பாத்திரமாயிருக்கிற மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆச்சரியத்துக்குரிய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நல்ல ஆலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிருஷ்டிகருடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இரட்சகருடைய மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகாபுத்தி உடைத்தான கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகா வணக்கத்துக்குரிய கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிரகாசமாய் ஸ்துதிக்கப்பட யோக்கியமாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சக்தியுடையவளாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தயையுள்ள கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விசுவாசியாயிருக்கிற கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞானத்துக்கு இருப்பிடமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் சந்தோஷத்தின் காரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த பக்தி உடைத்தான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ ரகசியத்தை கொண்டிருக்கிற ரோஜா என்கிற புஷ்பமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீது ராஜாவின் உப்பரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தமயமாயிருக்கிற உப்பரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சொர்ணமயமாயிருக்கிற ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாக்கு தத்தத்தின் பெட்டியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரலோகத்தின் வாசலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விடியற்காலத்தின் நட்சத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரருக்கு ஆரோக்கியமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பாவிகளுக்கு அடைக்கலமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களுக்கு தேற்றரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சமனசுகளுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிதா பிதாக்களுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீர்க்கதரிசிகளுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வேத சாட்சிகளுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஸ்துதியருடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னியர்களுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல அஜிஷ்டவர்களுடைய ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்சாரோபணமான ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திரு ஜெபமாலையின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குருக்களின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசன் செம்மறியாகிய இயேசுவே, எங்களை தயபணி ரட்சியும் சுவாமி. இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாய் இருக்கத்தக்கதாக சர்வேசனுடைய பரிசுத்த மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. சுவாமி, முழு மனதோடு தென்னனாக விழுந்து கிடக்கிற அந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னிகையான முத்தி பேறு பெற்ற மரியா என்ற வேண்டுதல்னாலே சகல சத்துருக்களுடைய சர்ப்ப பிரசன்னராய் தயவு செய்து ரட்சியும். இந்த மன்றாட்டுகளை எங்கள் ஆண்டவரான இயேசு கிறிஸ்துநாத திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமேன். இந்த இரண்டாவது வாரத்தில் சொல்ல வேண்டிய மரியாயின் ஜெபம் அஜிஸ்டர் லூயிஸ் மொனோபோர்ட் செய்தது. நித்திய பிதாவின் அன்புக்குரிய மகளாகிய மரியாயே வாழ்க. சுதனின் ஆச்சரியத்துக்குரிய தாயாகிய மரியாயே வாழ்க. பரிசுத்த ஆவியின் மிக பிரமாணிகமுள்ள பத்தினியாகிய மரியாயே வாழ்க. என் அருமை தாயும் என் தலைவியும் என் வல்லமையுள்ள அரசியுமாகிய மரியாயே வாழ்க. என் மகிழ்வே, என் மகிமையே, என் இருதயமே, என் ஆத்துமமே வாழ்க. ஆனால் நான் இன்னும் போதிய அளவு உங்களுடையவனாயில்லை. ஆதலால் மீண்டும் என்னை முழுவதும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். எனக்கோ மற்றவர்களுக்கோ எதையும் நான் ஒதுக்கி வைக்கவில்லை. உங்களுக்கு சொந்தமாயில்லாத யாதொன்றையும் நீங்கள் என்னிடத்தில் கண்டால் இந்த கணத்திலேயே அதை எடுத்துக்கொண்டு என்னிடத்தில் உள்ள சகலத்திற்கும் தாங்களே எஜமானியாக இருந்து கொள்ளுங்கள். என்னிடத்தில் கடவுளுக்கு பிரியமற்ற எல்லாவற்றையும் அழித்து விடுங்கள். அதை வேருடன் பிடுங்கி இல்லாமல் செய்து விடுங்கள். உங்களுக்கு நல்லதென தெரிகின்ற எல்லாவற்றையும் என்னில் வைத்து அதை விருத்தி செய்து என்னிடம் வளர செய்யுங்கள். உங்கள் விசுவாசத்தின் ஒளி என் மன இருளை நீக்குவதாக. உங்கள் ஆழ்ந்த தாழ்ச்சி என் ஆங்காரத்தை அகற்றி அங்கே இருப்பதாக.
உங்கள் உன்னத தியான காட்சி ஜெபம் அலைகிற என் உள் மனதின் பராக்குகளுக்கு ஒரு முடிவை கொணர்வதாக. உங்கள் இடையரா கடவுள் தரிசனம் என் ஞாபகத்தை அவருடைய பிரசன்னத்தால் நிரப்புவதாக. உங்கள் இருதயத்தின் எரியும் சிநேகம் என் இருதயத்தின் வெதுவெதுப்பை அனல் பற்றி செய்வதாக. உங்கள் புண்ணியங்கள் என் பாவங்களின் இடத்தில் வருவனவாக. உங்கள் பேறுபலன்கள் கடவுள் முன்னால் என் செல்வமாகவும் ஆபரணங்களாகவும் ஆவனவாக. இறுதியாய் மிகுந்த நேச அருமையுள்ள தாயே, கூடுமானால் இயேசுவையும் அவருடைய தேவ சித்தத்தையும் அறிய உங்கள் விருப்பம் தவிர வேறு எதுவும் எனக்கு இல்லாதிருக்க செய்யுங்கள். ஆண்டவரை வாழ்த்தி மகிமைப்படுத்த உங்கள் ஆன்மாவை தவிர வேறு ஆன்மா எனக்கு இல்லாதிருக்க செய்யுங்கள். கடவுளை பரிசுத்தமாயும் ஆர்வத்தோடும் உங்களைப் போல் நேசிக்க உங்கள் இருதயத்தை தவிர வேறு இருதயம் எனக்கு இல்லாதிருக்க செய்யுங்கள். தியான காட்சிகளையும் வெளிப்படுத்தல்களையும் உங்களிடம் நான் கேட்கவில்லை. உணரக்கூடிய பக்தியையும் ஞான இன்பங்களையும் மன்றாடவில்லை. கடவுளை எந்த இருளின் நிழலுமின்றி தெளிவாய் காண்பது உங்களுக்குரிய சலுகையாயிருக்கிறது. கசப்பில்லாத முழு மகிழ்ச்சியை அவரிடத்தில் கொள்வது உங்களுக்குரிய சலுகையாயிருக்கிறது. மோட்சத்தில் உங்கள் குமாரனுடைய வலது பாரிசத்தில் தாழ்வில்லாமல் மகிமையாய் வெற்றியுடன் திகழ்வதும், சமணசுக்கள் மேலும் மனிதர்கள் மேலும் பசாசுக்கள் மேலும் எல்லா வல்லமையும் கொண்டிருப்பதும் உங்களுக்குரிய சலுகையாயிருக்கிறது. கடவுளுடைய கொடைகளை ஒன்றும் பாக்கி இல்லாமல் சுதந்திரமாய் எடுத்து வழங்குவது உங்களுக்குரிய சலுகையாயிருக்கிறது. ஓ பரிசுத்த மரியாயே, ஆண்டவர் உங்களுக்கு அளித்துள்ள மிக நல்ல பாகம் இதுவாக இருக்கின்றது. அது ஒருபோதும் உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. ஆதலால் நான் மிகவே அக்களிக்கிறேன். இங்கே இவ்வுலகில் என் பாகமாக உங்களுடைய பாகத்தில் பங்கு கொண்டிருக்கவே நான் விரும்புகிறேன். நான் காணாமலும் சுவைக்காமலும் அப்படியே விசுவசித்துக் கொள்ள வேண்டும். மனித ஆறுதலின்றி மகிழ்ச்சியோடு துன்பப்பட வேண்டும். இளைப்பாற்று இன்றி தினமும் எனக்குத்தானே மரிக்க வேண்டும். சுயநலமின்றி சாகும் வரையிலும் உங்கள் அடிமைகளுள் ஈனமிக்கவனாய் ஆர்வமுடன் உங்களுக்காக உழைக்க வேண்டும். எனக்காக நீங்கள் இரக்கத்துடன் பெற்றுத்தர நான் மன்றாடும் ஒரே வரப்பிரசாதம் எதுவென்றால், என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நீங்கள் இவ்வுலகில் செய்து வந்தது போல ஆமேன் அப்படியே ஆகட்டும் என்று கூறவும், நீங்கள் மோட்சத்தில் இப்பொழுது செய்வது போல் ஆமேன் அப்படியே ஆகட்டும் என்று கூறவும், நீங்கள் என் ஆன்மாவில் செய்கிற அனைத்துக்கும் ஆமேன் அப்படியே ஆகட்டும் என்று கூறவும் செய்தருள வேண்டும் என்பதே. இதனால் என்னில் காலத்திலும் நித்தியத்திலும் நீங்களே முழுமையாக இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவீர்களாக. ஆமேன்.
மரியாயின் மீது உண்மை பக்தி, எண் இருநூற்றி பதிமூன்று இருநூற்றி இருபத்தைந்து. அன்புள்ள சகோதரா, நான் காட்டப்போகிற இப்பக்தியின் அந்தரங்க வெளியரங்க முயற்சிகளை கடைபிடிப்பதில் நீ பிரமாணிக்கத்துடன் இருந்தால் உன் ஆன்மாவில் பின்வரும் விளைவுகள் ஏற்படும். பரிசுத்த ஆவியானவர் தன் பிரமாணிக்கமுள்ள பத்தினியாகிய மாமரியின் வழியாக உனக்கு கொடுக்கும் வெளிச்சத்தில் நீ உன்னுடைய கேடுற்ற நிலையை அறிந்து கொள்வாய். உன் தீய சுபாவத்தையும் சுபாவத்துக்கும் வரப்பிரசாதத்துக்கும் கர்த்தராயிருக்கும் கடவுளிடமிருந்து அல்லாமல் ஒரு நன்மையும் செய்ய முடியாத உன் இயலா தன்மையையும் அறிந்து கொள்வாய். தாழ்ச்சியுள்ள மாமரி உன்னுடன் தன் தாழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். இதனால் நீ உன்னையே வெறுப்பாய். மாமரி உலகத்தின் மீது கொண்டிருந்த விசுவாசத்தை உன்னுடைய பகிர்ந்து கொள்வார்கள். அரிய நேசத்தினுடைய இம்மாதா உன் இதயத்தை திறந்து பெரிதாக்குவார்கள். தூய அன்பால் உன் இருதயத்தை நிரப்புவார்கள். குழந்தை தன்மையுடன் கடவுளை நேசிக்க செய்வார்கள். நம் தாய் மாமரி கடவுள் மீதும் தன் மீதும் பெரும் நம்பிக்கையால் உன்னை நிரப்புவார்கள். மாமரியின் ஆன்மாவும் உணர்வும் நமக்கு ஊட்டப்படும். பரிசுத்த ஆவியின் நேச பத்தினியான மாமரி ஆன்மாக்களில் பிறப்பிக்கப்பட்டிருப்பதை அவர் கண்டு அவ்வான்மாக்கள் மீது மிகுதியாய் இறங்கி வருவார். தன் வரங்களால் அவர்களை நிரப்புவார். மாமரி என்னும் அச்சில் நம் ஆன்மாக்கள் சேசு கிறிஸ்துவின் சாயலாக மறு உருவாக்கப்படும். இந்த பக்தி முயற்சியை பிரமாணிக்கத்துடன் கை கொண்டால் மற்ற எந்த எவ்வளவு கடினமான பக்தி முயற்சியாலும் பல ஆண்டுகளில் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கும் மகிமையை விட அதிக மகிமையை உன்னால் ஒரு மாதத்தில் கொடுக்க முடியும். இப்பக்தி முயற்சி கற்பிக்கிறபடி நீ உன்னுடைய எல்லா கிரியைகளையும் மாமரியின் வழியாக செய்கிறாய். இப்பக்தி முயற்சியில் ஆன்மா தன்னுடைய சொந்த நினைவுகளையும் செயல்களையும் ஒன்றுமில்லை என்று மதிக்கிறது. இயேசுவிடம் செல்வத்துக்கும் அவருடன் பேசுவதற்கும் கூட மரியாயின் தகுதியிலேயே ஊன்றி நிற்கிறது. மரியாயிடம் ஊன்றி நிற்கும் ஆன்மா கடவுளுக்கு அதிகமான மகிமையை அளிக்கின்றது. நம் தேவ அன்னை தன் அளவற்ற அன்பினால் நம் செயல்களாகிய காணிக்கையை தன் கண்ணிமை நிறைந்த சுரங்களில் வாங்கி அவற்றிற்கு வியக்கத்தக்க அழகையும் பொலிவையும் அளித்து தானே அவைகளை இயேசு கிறிஸ்துவிடம் சமர்ப்பிக்கின்றார்கள். இறுதியாக நீ மாதாவை நினைக்கும் போதெல்லாம் அவர்கள் உன் சார்பாக கடவுளை நினைக்கின்றார்கள். நீ மரியாவை வாழ்த்தி புகழும் போதெல்லாம் அவர்கள் உன்னுடன் ஆண்டவரை வாழ்த்தி புகழுகிறார்கள். முடிவு ஜெபம்.
சர்வேசுடைய அஜிஷ்ட மாதாவே, உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராமுகமாயிராதேயும். ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமுடையவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, சகல ஆபத்துகளில் நின்று எங்களை தற்காத்து கொள்ளும். ஆமீன். ஆண்டவர் இயேசுவுக்கும் அன்னை மரியாளுக்கும் மன்றாட்டு. கிறிஸ்துவின் ஆத்துமமே என்னை புனிதப்படுத்தும். மரியாயின் மாசற்ற இருதயமே எனக்கு உதவும். கிறிஸ்துவின் திரு உடலே என்னை காப்பாற்றும். என் ஆன்மாவின் அன்னையே என்னை மனந்திருப்பும். கிறிஸ்துவின் திரு ரத்தமே என்னை மகிழ்வியும். மரியாயின் துயரங்களே என்னை ஊடுருவும். கிறிஸ்து விழாவிலிருந்து வழியும் திருநீரே என்னை கழுவும். மரியாயின் கண்ணீரே என்னை தூய்மையாக்கும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை ஆறுதல் படுத்தும். மரியாயின் தனிமையே என்னை வீழ்ச்சியிலிருந்து தூக்கிவிடும். ஓ நல்ல இயேசுவே, என் மன்றாட்டை கேட்டருளும். ஓ மரியாயின் மேன்மையே என்னை கண்ணோக்கும். ஓ இயேசுவே, உமது திருக்காயங்களில் என்னை மறைத்து கொள்ளும். ஓ மரியே, உமது ஆன்மாவின் ஆழத்தில் என்னை பற்றி எரிய செய்யும். ஓ இயேசுவே, தீமையிலிருந்து என்னை தப்புவியும். ஓ மரியே, நான் சாகும்போது என்னை உம் அன்பு கரத்தில் தாங்கிக் கொள்ளும். ஓ இயேசுவே, உமது சம்மனசுக்கள் புனிதர்களுடைய குழுவில் என்னை சேர்த்து கொள்ளும். ஓ மரியே, விண்ணகத்தில் உம்மை கண்டடைய எனக்கு கட்டளையிடும். ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். அன்பான இறைமக்களே, தினமும் தவறாமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நம்முடைய சேனலுடைய Whatsapp Link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கிறேன், அதில் கிளிக் செய்து ஜாயின் செய்து கொள்ளுங்க. மேலும் அன்றாட ஜெபங்களை தவறாமல் கேட்க Tamil Bible Wisdom சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த வீடியோவை மற்றவர்களிடமும் எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் அனுப்பி ஷேர் செய்து கொள்ளுங்க. எல்லோரும் அதை பார்த்து ஜெபிக்க அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்றி.